என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம தனுஷ்கோடிலாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு காலையில் இப்போது பன்னெண்டு ஐம்பதாவது வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கோம். இதை வருங்க, பின்னாடி காட்டுறேன். ஜீசஸ் தெரியுதா தெரில, இல்லை மரம் மறைச்சின்னு இருக்குது. வந்துட்டோம், நம்ம வேளாங்கண்ணிக்கு வந்துட்டோம் காலையில். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இந்த கோயில். கேட்டது எல்லாமே கிடைக்கிற ஒரு கோயில் எனக்கு இது. ரொம்ப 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 ஸ்பெஷல். அதுவும் இல்லாமல் இன்னும் முக்கியமான ஒரு பதிவு ஒன்று. கா ஸ்டார்டிங் கோயிலுக்கு போனோம், திருச்செந்தூர். ரெண்டாவது கோயிலுக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம், கிறிஸ்டி அந்த கிறிஸ்துவ சபை வந்திருக்கோம். மூணாவது ஒரு கோயிலுக்கு போக போகிறோம், நாகூர் தர்கா. ஓகேவா? மூணு கோயிலையும் விசிட் பண்ணுறோம். இந்த தடவை இது வேறு லெவலில் வந்திருக்கோம், வரும் இந்த விலாகு. அதுவும் இல்லாமல் இது இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம், இது டிரைவருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, லாங்கில் டிரைவில் போகும்போது, லாங் டிரைவ் போகும்போது கொஞ்சம் பார்த்துப்பாங்க, எதனா உருவம் வர மாதிரி அந்த மாதிரிலாம் எதனா வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் நம்பினதே கிடையாது. அதை நான் இன்றைக்கி லைவாக பார்த்தேன். ஒரு கருப்பு உருவம் நடு ரோட், அந்த ரெண்டு டூ வே, அது டூ டூ வேன்ற மாதிரிங்க, ஒன் வேல அந்த ரெண்டு வேல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சென்ட்ரு அந்த கோர்ட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நடந்து போயின்னு இருந்துச்சு. கருப்பு உருவம், கை கால் எதுவுமே கிடையாது. அப்படியே பொறுமையாக இப்படியே நவுந்தா மாதிரி அப்படியே பொறுமையாக நடந்து போயின்னு இருந்தது. இன்றைக்கி நான் லைவாக அதை நான் பார்த்தேன். நிஜமாகவே நல்லது இருக்கிற இருக்கிற இருக்குதுன்னு நம்புகிறவங்க கெட்டதும் இருக்குதுன்னு நம்பணும். நான் இதை நான் ஃபஸ்ட்டு டைம் நான் இதை பார்த்ததை வந்து நான் ஆச்சரியப்பட்டேன். அதேமாதிரி ஒரு அண்ணன் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அவங்க அண்ணன் ஒரு வாட்டி வந்து பைக்கில் போயின்னு இருக்கும்போது இந்த மாதிரி உருவம் குறுக்கில் வந்துச்சுடா, பைக் அவர் மூஞ்செல்லாம் தேய்ச்சின்னு போயிடுச்சு, இந்த கை கால் எல்லாமே தேய்ச்சின்னு போயிடுச்சு. அப்போ அவரும் அவர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு உருவம் பார்த்தேன்னா அதனால தான் நான் பயத்தில் விழுந்துட்டுண்டா பைக்கில் அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்றைக்கி நான் சொல்லும் போது, டேய் என்னடா இதெல்லாம் போயிட்டு எதனா கட்டுக்கதை எதனா சொல்லி இந்த காலத்தில் போய் பேயிறாது பிசாசாது அப்படின்னு சொன்னேன். அதை நான் இன்றைக்கி லைவாக பார்த்தேன். அதான் விஷயமே இதில். எல்லாருமே காரில் நல்லா தூங்கின்னு இருந்தாங்க. ஆனால் நான் சரி எங்கே இவங்களை எழுப்புதுன்னு சொல்லிட்டு அதை நான் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிராஸ் பண்ணிட்டேன். நான் நிஜமாவே நல்லது இருக்குன்னா கண்டிப்பாக கெட்டதும் இருக்குது. அதனால் அதை பார்த்துங்க, டிரைவருங்க கொஞ்சம் பார்த்து உஷாராக ஓட்டுங்க. அதேமாரி யாருன்னா அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு வண்டி நிறுத்திலாம் பார்க்காதீங்க, செக் பண்ணாதீங்க. அந்த மாதிரிலாம் கிராஸ் பண்ணிட்டீங்களா கிராஸ் பண்ணி போயிடுங்க. ஓகேவா? இங்கே வந்து நிறைய பேர் பத்துன்னு இருக்காங்க அந்த கார் பார்க்கிங்க்கு முன்னாடி லெஃப்டில். செம்ம க்ரௌடு எல்லா இடத்துலையும் இருக்குது. எத்தனை மணி கோயில் திறப்பாங்கன்னு தெரியல எனக்கு.
கிறிஸ்துவ ச கிறிஸ்துவ சொந்தங்களுக்கு இது ஒரு முக்கியமான வீடியோ. இவ்வளோ காலையில் வந்து சர்ச்சை யாருன்னா விளாக் பண்ணியிருப்பாங்களான்ன்றது எனக்கு தெரியல. இது நம்ம வீடியோவில் வந்து எந்தெந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நிறைய கண்ட்ரிலேருந்து வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு சமர்ப்பணம், ஸ்பெஷல் கிஃப்ட்டு. நிறைய பேர் மாதா கும்பிட்றவங்க, ஜீசஸ் கும்பிட்றவங்களாம் இது லொக்கேஷன் வந்து கரெக்டாக வேளாங்கண்ணிலேருந்து நான் இந்த வியூ இந்த விளாக் போடுறேன். கண்டிப்பாக ஃபாரினர்ஸு இல்லை மற்ற கண்ட்ரியில் இல்லை மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை வந்து வேளாங்கண்ணி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன் இதில். குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இங்கே வந்து கேட்டிங்கன்னா, இங்கே வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனீங்கன்னா, எனக்கு வந்து கரெக்டாக ஒரு மாதம் சாரி ஒரு மாதம் பதினஞ்சு நாளில் எனக்கு வந்து அந்த எனக்கு ரொம்ப லேட்டாச்சு. என்னடா இது நம்ம எல்லாருக்குமே குழந்தை பிறகுதே, நம்மளுக்கு என்னடா இது லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் நான் நிறைய நாள் வந்து மனசு கஷ்டப்பட்டு அழுத நாட்கள்லாம் உண்டு வீட்டில் சொல்லாமல், என்ன நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து வேண்டிட்டு போயிட்டு கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது நாள், கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது நாள் என் ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆனா. இதெல்லாம் வந்து ஏன்டா இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்லாம் எனக்கு எப்படி எனக்கு வந்து ஏன்னா நம்மளுக்கு ஒரு பொருள் கிடைச்சிருக்கு, அது மற்றவங்களுக்கு கிடைக்கணுன்றது என்னுடைய நோக்கம். அதனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். யாருக்குன்னா குழந்தை இல்லை, எதனா வேண்டுதல், முக்கியமான வேண்டுதல் அப்படி இப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து இந்த அம்மா கிட்டேயும் இந்த ஏசப்பா கிட்டேயும் வந்து குறைய வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை வந்து தீரும். அதனால் ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்துவாக இருங்க, இல்லை முஸ்லீமாக இருங்க, வேறு எந்த மதத்தை சார்ந்த, இல்லை புத்தா, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி வந்து இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்டது கிடைக்கும். எனக்கு கிடைச்சிது. அதனால் ஒரு வாட்டி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம பேக் சைடில் வந்து அந்த மணலில் முட்டி போட்டு போவாங்க தான் வேண்டுதல், அது இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை, ஃபுல்லாக க்ளோஸ்டில் இருக்குது. நல்லா இருக்குப்பா. நான் இவ்வளோ காலையில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பில் இருக்குது, சூப்பராக இருக்குது நிஜமாவே. நான் நல்லா காலை கொடி ஏற்றும் போது நான் இது இதோ இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் நான் நின்று கரெக்டாக கேட்டேன். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கொடி ஏற்றும் போது அந்த பாட்டை அப்படியே உடம்பே சிலுத்துக்குச்சு. அது எப்படி சொல்கிறதுனா, தேசிய கீதத்துக்கு நம்ம நம்மளோட இந்தியன் இந்திய தேசிய கீதத்துக்கு வந்து நம்ம எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையும் அமைதியும் அப்படியே காத்துன்னு பொறுமையாக நிற்போம், அந்த அட்டென்ஷனில் நிற்போமோ, மௌனமாக எதையும் பேசாமல் கை கால் அசைக்காமல், அந்த அந்த அளவுக்கு
கரண்ட்லி பிஸின்னு வந்து நிக்குது.
அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து அந்த அந்த பாட்டுக்கு அந்த கொடியேற்றும் போது மரியாதை கொடுக்குறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா நிஜமாவே. அது மனப்பூர்வமாக அந்த அம்மாவை நம்பி, ஏசப்பாவை நம்பி இந்த இடத்துல வந்து அந்த பாட்டுக்கு மரியாதை கொடுத்து, அந்த கொடிக்கு மரியாதை கொடுத்து நிற்கிறாங்க. நிஜமாக அது எனக்கு அப்படியே அன்றைக்கி உடம்பே சிலுத்துக்கிச்சு எனக்கு. அன்றைக்கி அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் சரி, அது இந்த அம்மா இந்த அம்மாவாலையும் ஏசப்பாவாலையும் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நான் உங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுறேன் அது இதெல்லாம் கிடையாது. எனக்கு நடந்துச்சு, உங்களுக்கு நான் சொல்கிறேன். வர்றதும் வராததும் உங்களுடைய விருப்பம். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தால் கூட எந்த மதத்தை சார்ந்து கூட இருங்க, எனக்கு அது பிரச்சனை கிடையாது. ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்ட விஷயத்த ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ நம்ம வந்து சர்ச்செல்லாம் காட்டலாம். சர்ச் இன்னும் எதுவுமே ஓப்பன் ஆகலை. ஸோ கேட்டு மட்டும்தான் அப்படியே க்ளோஸ்டில் இருக்குது. ஸ்க்ரீனில் எதுவும் போடவே இல்லை, அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது. அங்கேருந்து அங்கேருந்து மாதாம்மாவோட முகம் மட்டும் தெரிகிற மாதிரி நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க, திறந்து வச்சுருக்காங்க. நான் வரும்போது என்ன பண்ணேன், கார்லேருந்து இறங்கி ஆர்வத்தில் அப்படியே இறங்கி சரி ஓகே நான் போய் மு முட்டி போட்டு ஜபம் பண்ணிட்டு வந்துட்டேன். உடனே ஏதோ அதை போகிறான் பாருங்க, நடுவில் ப்ளூ கலர் ஜர்கின் போட்டுன்னு, அண்ணா நான் மட்டும் உன்னை முருகர் கோயிலுக்கு கூட்டின்னு போனேன்ல, என்னண்ணா நீ மட்டும் விட்டுட்டு கம்முன்னு போயிட்டு சாமி கும்பிட்டு வர அப்படின்னு சொல்லி என்ன கேட்குறான். ஏ டே இல்லைடா, நான் கார்லேருந்து இறங்கின ஆர்வத்தில் போயிட்டு கும்பிட்டு வந்துட்டேன்டா அப்படின்னேன். அதெல்லாம் கிடையாது, நான் உன்னை விட்டுட்டா போனேன் அப்படின்னு சொல்லி என்ன கேட்குறான்.
சூர்யா, சிவகார்த்திகேயன், விஜய் எல்லாம் இங்க வந்து மொட்டை அடிச்சாங்க.
ம் யாரும் மொட்டை அடிக்கலப்பா.
ஹலோ, நிஜமா
ஆமாம், இங்கே இருக்கிற பேனர்லலாம் அடிச்சிட்டாங்களா?
என்ன நம்ம
ஆ பேனரில் ஃபோட்டோ போட்டிருக்காங்க, அதை தானே சொல்கிற.
மொட்டை அடிச்சிருக்காரு. ஸ்டாலின்லாம் வந்து போயிருக்காரு. நான் ஒரு தமிழ் முன்னாடி வைக்கவா?
இந்த பாருங்க என்ட்ரன்ஸ். இங்கே வந்து தான் இங்கே வந்து தான் நான் வந்து ஜபம் பண்ணிட்டு போனேன். ஆனால் அந்த சைடில் ஓப்பனில் இருக்குண்ணா. அதோ அப்படி போ, அதோ இங்கே தானே வந்தேன், இதில் போ. இதோ பாருங்க எல்லாம் தூங்கின்னு இருக்காங்க.
இங்க விசிட் பண்ணிட்டு அது அதான்
இன்னும் சர்ச் ஓப்பன் ஆகலை.
ஓப்பன் ஆயிடுமா?
ம் அப்பா
ஐயா, பர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்கிறாருன்னா
வாய மூடுறா டேய்.
அமைதியா சொல்றாரு.
ம்
அது எப்படி விட்டுற முடியும்?
இருக்கு போடா போடா போடா.
நான் வந்து எல்லாத்தையும்
நான் பக்கத்தில் போனா செருப்பு கட்டினேன் எப்படி வேணா.
யாரே இப்படிதான் வந்து
இதோ பாருங்க, இங்கே தான் வந்து முட்டி போட்டு ஜம்ப் பண்ணிட்டு போனேன். இப்போ
ஓ ஏன் இந்த மாதிரி சொல்லாதீங்க?
பாருங்க,
பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு கிளம்பி.
இதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
ஆனால் அதுதானே கொடிக்கம்பம். இங்கே வா, இதோ இருக்கு பார், இதான் கொடிக்கம்பம்.
இதுவா? இதுவா?
வாங்க ஜி, வாங்க ஜி.
அதை கொடிக்கம்பம். அங்கேருந்தா கொ அந்த வீடியோலலாம் பார்ப்பல, அந்த கொடி ஏற்றுற மாதிரி, அது அது இங்கேருந்தா ஏற்றுவாங்க.
எங்கண்ணா? எதுனா?
இதோ இருக்கு பாருண்ணா, அதுதான் கொடிக்கம்பம்.
இதுவா?
ஆமாம்.
ஆ
அப்போ வந்து அந்த போஸ்ட் மாதிரி இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏற்றிடுவாங்க. ஹைட் ஏற்றிட்டாங்கன்னா ஃபுல்லாக இன்னும் ஹைட்டு ஏறும். அது ஹைட் ஏற்றிட்டாங்கன்னா அதுலேருந்து கொடி ஏற்றுவாங்க.
கொடிக்கம்பம், அந்த கொடிக்கம்பம் சமாதிங்க. ஒரு நாலஞ்சு பேர் தூங்கி நிற்பாங்க புனித ஸ்தலத்தில்.
எப்படி எனக்கு ஃபோட்டோ
அதே மாதிரி இதோ எல்லாருக்கும் சொல்லிடுறேன், தெரியும் ஏன்னா தெரியாதவங்களுக்காக. அது ஆப்போசிட்டில் இதோ ஒன்று இருக்குல்ல, அதுதான்.
தெரியுதா?
அதில் போஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. அந்த பைப்பை ஆட் பண்ணிவிட்டு கொடி நல்லா இந்த சர்ச்சு ஈவனாக வர அளவுக்கு பைப்பு வச்சுட்டு அதில் கொடி ஏற்றுவாங்க.
ஓகே, அர்த்தమైందా? ஏய், ஃபுல்லாக கவர் ஆகுதுடா ஃபோட்டோல.
சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா, கொடி ஏற்றுற டைமில் இந்த இடம் ஃபுல்லாகவே க்ரௌடாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் பட்டாசு வச்சுன்னு இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரௌடு இருக்கும். நீங்கள் இன்ஸ்டாவில் ரீல்ஸில் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே க்ரௌடாக இருக்கும். நான் நான் வரும்போதே சொல்லிட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டென்ஷனில் நிற்பாங்க, யாருமே ஒருத்தர் கூட அசையாமல். போலீஸ்காரங்க முதல் கொண்டு. அப்போ பாருங்கள் அந்த பாட்டுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குன்னு. கற்பூரம் ஏற்றுற கற்பூரன்ற மாதிரிங்க மெழுகுத்தி ஏற்றுற இடம் கூட எல்லாம் ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. எதுவும் ஏற்ற முடியாது போல். எல்லா இடமும் க்ளோஸில் இருக்குது. எங்கே போகிறதுனே தெரில. சர்ச்சு ஓப்பன் எத்தனை மணிக்கு பண்ணுவாங்கன்னு தெரில. பீச்சு பீச்சு வேணால் பார்த்துட்டு வரலாம். கடைங்க எல்லாமே சாத்திருக்குது. பாருங்க சர்ச்சோட சைடு ப அந்த பக்கத்து ரைட் ஹேண்ட் சைடு பகுதி இது. ஏசப்பா அது தெரியுறாரு பாருங்க, அது நிற்கிற மாதிரி ஜூமிங் பண்ணுறேன். அது வரைக்கும் பாருங்க. சாரி, அது இருக்காரு பாருங்க. எந்த ஊர்னா?
பெங்களூர்.
பெங்களூரா? ஓகே. பாருங்க, ஒரு கடை கூட இல்லை, எல்லா கடையும் க்ளோஸில் இருக்குது. நான் முடி மொட்டை நான் என்னோடய வேண்டுதல் வந்து செலுத்துகிற இடம் இதுதான், தேவஸ்தானம் இது. இந்த இருக்கு பாருங்க, மொட்டை அடிக்கிற இடம். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா இங்கே. இந்த இடம் ஃபுல்லாகவே க்ரௌடாக இருக்கும். காலையில் டைம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. தம்பி உன் கடை வரும், நான் காட்டுறேண்ணா.
எல்லா கடையும் க்ளோஸில் இருக்குது.
சரிதா இங்கே.
ம் எல்லா கடையும் க்ளோஸில் இருக்குது. நம்ம எந்த சந்தில் வந்தோம்? இதுலையா?
ஆஹா,
இதில் இதில் இல்லை, பக்கத்து சந்தில்.
இது எப்பவுமே இருக்குமேடா, ஏன் சாத்திட்டேன்?
ஆஹா இல்லைண்ணா, ஒரு அந்த மூணு மணி போல் என்னமோ திறப்பாங்க இங்கே. தம்பி அது இருக்காங்க பாருங்க சொந்தக்காரங்க, இதோ ஃபோட்டோவில் இருக்காங்க பாருங்க.
யாரு?
ராக்லாம்.
ராக் ராக்கு மொட்டை தான், முடி பார்த்து ராக்கு மொட்டை தான், அதை நான் பார்த்தது இல்லை.
சாக்கு
அதை பாருங்க,
சந்தான பிரதர். சரி,
இவங்கெல்லாம் போட்டாதான் மொட்டை அடிப்பாங்களாமா?
இதை பாருங்க.
மொட்டை அடிக்கிற இடமா?
ஆமாம், இதெல்லாம் ப்ரைவேட்டு,
அளவுல அவங்க பார்த்தாங்கன்னா சி விடுறா அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை ப்ரைவேட்டு.
அவங்க பார்த்துப்பாங்க.
காசு கொடுத்துருப்பாங்க.
பீச் உள்ள ஆள் இருக்காங்களான்னு தெரியலையே. வரும் பீச்சாண்ட ஃபுல்லாகவே ஒரு கடை கூட இல்லை, எல்லா கடையும் க்ளோஸு,
ஓ, கால் நைட் வரணுமா? ஓ, வந்தாச்சு. நான்
ஃபுல்லாக க்ளோஸ், ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. ஆ பாருங்க, காரு கூட இவ்வளோ தூரம் வந்துருக்குது. அதுவும் இந்த மார்க்கெட் ஓப்பன் ஆகாததுனால.
இல்ல அவ்வளோ
இது சரியான அலைங்க. அது பாருங்க எவ்வளோ வேகமாக வருது பாருங்க அலை. பகல் டைம்லேயே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் நைட் டைமில் வந்து அலை ரொம்ப ஓவராக இருக்குது. மெரினா பீச்சுக்கு தான், இந்த மெரினா பீச்சில், அதுக்கப்புறம் திருவான்மியூர் அந்த மாதிரி டைம் அந்த மாதிரி பீச்சுங்களில் தான் நாங்கள் நைட்டில் வந்து சுற்றி இருக்கோம். ஆனால் இப்போ வந்து இப்போ வந்து வேளாங்கண்ணியில் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கேன் நான் பார்க்கறதுக்கு. அலை சரியான வேகங்க வந்துக்கினே இருக்குது பாருங்களேன், அலை கண்டினியூஸாக வருது, கொஞ்சம் கூட ஸ்லோவாகல. நிஜமாக வேறு லெவலில் இருக்குது இது வியூ. நிலா பாருங்க, பாதி நிலா தான் இருக்குது. இந்த லைன் அப்படியே ஜூமிங் பண்ணுறேன், அலை அப்படியே கண்டினியூஸாக வந்துனே இருக்கு பாருங்களேன். சூப்பராக இருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட ஸ்டாப் ஆகலை, வேகம் குறையவே இல்லை, வந்துனே இருக்குது, கண்டினியூஸாக வருது. சூப்பராக இருக்குது. ஆனால்
வெறும் முட்டியில போடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த பேண்ட் போட்டுனா கூட போயிருக்காங்க. நான் பேண்ட் போட்டு போயிருக்கேன்.
நீங்க போயிருக்கீங்களா? மொத்தம் நம்ம ஏதோ வேண்டியது வச்சா
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஏய், குரூப் ஃபோட்டோ எடுங்க வச்சுக்கிறோம்.
இங்க ஒரே இருட்டா இருக்கும், வாங்க, கண் தெரியாது.
குரூப் போட்டெல்லாம் வேணாம் எனக்கு.
தெரிகிறதா?
ஒன்னும் தெரியாது, இங்க இருட்டா இருக்கு.
இந்த கையை இந்த கை ஒஞ்சுது.
இந்த சைடுல வந்து.
நம்ம வந்து வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி சுற்றி முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நாகூர் தர்கா வந்திருக்கோம். இந்த நாகூர் தர்காவுக்கு வந்து இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். வரும்போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வரும்போது கூட வரலான்னு பார்த்தேன், ஒரு தடவை கூட முடியல. இந்த காரில் வந்திருக்கோம். அதனால் காரை எடுத்துன்னு வந்ததுனால அழகாக கார்லேயே வந்துட்டோம். நம்ம கார்லேயே வந்தாச்சு. நான் காட்டுறேன், கோயிலை காட்டுறேன் நான்.
ஏய், எல்லா இடத்துலயும் சம்பாதிக்கீங்க நான் நீங்க
இதை பாருங்க, கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தாச்சு. இருங்க, உள்ளே போகிறத காட்டுறேன் நான். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. பாருங்க, சூப்பராக இருக்கு. நல்லா பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பக்காவாக இருக்குது. பழைய கோயில் இது. எத்தனை வருஷம் பழமையானதுன்றது தான் எனக்கு தெரியல. ஆனால் கல்வெட்டு எதனா இருந்தால் பார்க்கலாம். நான் காட்டுறேன் நான். அதில் நம்ம வந்து நாகூர் தர்கா உள்ளே வந்தாச்சு. எல்லாம் நிறைய பேர் தூங்கின்னு இருக்காங்க. அதனால் சத்தம் போட்டு பேச வேணான்னு பார்க்குறேன். ஏன்னா எல்லாரையும் டிஸ்டர்பாக இருக்கும்ல. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கு. நான் உள்ளே எல்லாம் பழசு, எல்லாம் பழமையாக இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன். அந்த கல்வெட்டை காட்டுறேன் நான். வெளியில் வரும்போது நான் பார்த்தேன் நான். சூப்பராக இருக்குது இந்த கோயில். பழைய மண்டபம் அப்படியே பின்னாடி இந்த ஓடால் ஆனது அப்படியே சூப்பராக இருக்குது. இங்கே நிறைய பேர் தூங்கின்னு இருக்காங்க. அதனால தான் சத்தம் போட மு சத்தமாக பேச முடியல.
ரீசெண்டாக ஒரு ரெண்டு ரெண்டு டைம் பண்ணோம். ஒரு ரூம் இருக்கு, ஐம்பது ரூபாய் பண்ணோம்.
இல்லை பாருங்க, நிறைய பேர் தூங்கின்னு இருக்காங்க.
ரெண்டு ரூபாய் முந்நூறுபா.
கோயில் உள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த சைடில் பெயிண்ட் அந்த டைல்ஸ்லாம் சூப்பராக அந்த கலர் சூஸ் பண்ணிடுவாங்க. சூப்பராக இருக்குது. எல்லாம் அமைதியாக தூங்கின்னு இருக்காங்க. அதேமாரி இந்த சைடில் அந்த கொடி கோபுரம் மாதிரி ஒன்று இருக்குது. எல்லா இடத்துலையும் போஸ்ட் வச்சு அந்த மேலே கொடி பறக்கும். இந்த இடத்துல கோபுரம் மாதிரியே இருக்குது. நிறைய இருக்குது இந்த மாதிரி கோபுரம் இங்கே. இந்த பாருங்க, இந்த சைட்லேயும் இருக்குது கோபுரம். உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாச்சு. வெளியில் சூப்பராக இருக்குது. வெளியிலேருந்து காட்டுறேன் பாருங்க. இந்த மண்டபம் வந்து நடைபாதை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இந்த பாருங்க இந்த நடைபாதை. இப்போ நம்ம வெளியே போகிறோம்ல, இந்த நடைபாதை வந்து அமைச்சு கொடுத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நான் பிறக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது கட்டியிருக்காங்க. இதை இதோ இதான் இந்த நடைபாதை. சூப்பராக இருக்கு பாருங்க. தொண்ணூற்றி மூணில் கட்டியிருக்காங்க இதை. அப்படியே மனசே அமைதியாக இருக்குது. மூணு கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இதுதான் அந்த கல்வெட்டு. இருக்கு பாருங்க. இது எந்த வருஷத்தில் வந்து துவங்கப்பட்டதுன்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது. பாப்பா கோயில் தர்கா, திருக்கடையூர் கோவில், தரங்கம்பாடி, டேனிஷ் கோட்டை, பூம்புகார். பூம்புகார் இங்கே வந்து நாற்பத்தேழு கிலோமீட்டர் தான். இந்த இடம் லொக்கேஷனே சூப்பராக இருக்குது. அதேமாதிரி கோயிலுக்கு வெளியிலையும் அந்த கொடிக்கம்பம் மாதிரி இருக்குதுன்னு சொன்னல, அந்த உள்ளே இருந்ததுல அதே மாதிரி இங்கேயும் வெளியில் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஹைட்டு.
நாகூர் தர்கா இது பார்த்துங்க. இதை முடிச்சுட்டு
சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், பார்த்து முடிச்சாச்சு நாகூர் தர்காவையும். நல்லா இருக்குது இந்த இடம், சூ சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஹைட்டு அது பாருங்க.
ஆட்டுக்குட்டா போல விட்டுக்கு கண்ணாரபி.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.